அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம NKV system கிளாஸ்ல ஃபைனல் கிளாஸ்ல இருக்கிறோம். அதாவது ஒரு ஒரு கலைகள்லாம் படிக்கும்போது அந்த குருவை மறக்க கூடாது. அவங்கள கும்பிட்டுட்டு தான் அந்த விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். டெய்லியே நம்ம வந்து ஜாதக சம்பந்தமா நம்ம எல்லாருமே கத்துருக்கோம். கண்டிப்பா நம்ம மனசுல பதிஞ்சிச்சு, பிளட்ல ஊறிடும். அப்படிங்கிற அதை சொல்லி கொடுத்த குருவை மறக்காம ஞாபகம் பண்ணிட்டு அந்த கட்டத்தை நம்ம போடணும். ஓகேங்களா? இது ஒரு ஜாதகம். ஒவ்வொரு ஜாதகமுமே நமக்கு ஒரு பாடம் தான். ஒரு ஜாதகம் இப்போ ரெட்டையர் பறக்குறாங்க, அவங்களோட குணாதிசயம் வேற மாதிரி தான் இருக்கும். ஒருத்தர் கலரா இருப்பாங்க, ஒருத்தர் டம்மியா இருப்பாங்க, ஒருத்தர் பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடா இருப்பாங்க. இது அவங்களோட பூர்வ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மாறுது. அதே மாதிரி இப்போ இந்த ஜாதகம் போட்டிருக்கோம். கும்ப லக்னம், லக்னத்துல சூரியன், 2ல புதன் சுக்கிரன் கேது, 3ல சந்திரன், 5ல செவ்வாய் வியாழன், 6ல சனி, கன்னியில ராகு.
ம்.
ஓகேங்களா? நம்ம கிளாஸ்ல படிச்சிருக்கோம்.
ம்.
கும்ப லக்னமா இருந்து
ம்.
7ஆம் இடம் வந்து சூரியன் வீடு.
சூரியன் வீடு.
அப்போ சூரியன் சனி பார்வைகளோ சேர்க்கைகளோ இருக்கும்போது